அடுத்ததாக ஜெயில் சூப்பரண்ட் அவர்கள் ஒரு சில வார்த்தைகளை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று சிறப்பான நாள். முன்னாள் சிறைவாசிகளுடைய நல்வாழ்வு சங்கம் சார்பாக விடுதலையான சிறைவாசிகளுக்கு நமது தலைவர், முன்னாள் சிறைவாசிகள் நல சங்கத்துடைய தலைவர், மாவட்ட ஆட்சித்தலைவர் வேலூர் அவர்களது கை கரங்களால் இன்று ஒவ்வொரு சிறைவாசிகளுக்கும் ஊக்கத்தொகையாக வழங்கப்படக்கூடிய இந்த நிகழ்விற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் வருகை தந்ததற்கு மிகுந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ கொடுக்கக்கூடிய தொகையை கொண்டு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால், ஏதோ ஒரு சிறு தொழில் நம்மளால் ஏற்படுத்த முடியும். இப்போ உதாரணத்துக்கு நான் சூப்பரண்டாக இருந்தப்போ ஒரு 7-8 சிறைவாசிகள் ரிலீஸ் ஆகியிருக்கீங்க. அவங்க எங்கள்கிட்டயே கேட்டாங்க, என்னன்னு சொன்னால், நான் வந்து ஒரு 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 டிஃபன் சென்டர் போடணும், ஒரு கறவை மாடு வாங்கணும், இல்லை ஒரு சின்னதாக தொழில் தொடங்கணும், ஒரு டீ கடை மாதிரி வைக்கணும். அதுக்கு வந்து நம்ம போகிறப்ப என்ன சொன்னோம்னு சொன்னால், நீங்கள் முன்னாள் சிறைவாசிகள் நல சங்கத்திட்ட நேரடியாக போய் ஒரு பெட்டிஷன் கொடுங்க, அவங்க ப்ராசஸ் பண்ணுவாங்க. பண்ணி முடிச்சுட்டு அவங்க உங்களுக்கு வந்து ஒரு உதவித்தொகை மாதிரி கொடுப்பாங்க. அதை கொண்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், ஏதாவது ஒரு வாழ்க்கையை மேம்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ பார்த்தோம்னு சொன்னால், இந்த 22 சிறைவாசிகளுக்கு ஏறத்தாழ வந்து ஒரு 3 லட்ச ரூபாய் மதிப்புள்ள ஊக்கத்தொகையை வந்து நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவரது கரங்களால் கொடுக்கக்கூடிய இந்த நிகழ்விற்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக நான் நினச்சிக்கிறேன். நீங்கள் இந்த தொகையை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னு சொன்னால், பயனுள்ள வகையில் அதை உபயோகப்படுத்திக்கணும். மேலும் இந்த விழாவிற்கு ஏற்பாடு செஞ்ச டிபிஎஸ் சொசைட்டியுடைய தலைவர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், துணைத் தலைவர்கள் மற்றும் செயலாளர்கள், இந்த விழாவில் வந்து 22 சிறைவாசிகளையும் வர வச்சிருக்கக்கூடிய RPO, PO அவங்க அனைவருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.